சூடம் கொடுமா. இந்தாம்மா. என் கண்ணுல அழாது, நான் தனியா விட்டுட்டு போயிட்டேனா என் கண்ணு அழாது, அழாதுடா. பசிக்குதா? முருகா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா எங்கம்மா நீ என் குழந்தை கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? முருகா, அவருக்கு ஒரு குறையும் வராம காப்பாத்து. பிரிஞ்சு போன எங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சிடு முருகா, ஒண்ணு சேர்த்து வச்சிடு.
என் குழந்தை, என் குழந்தை முருகா!
அம்மா, சொல்றத கேளுங்கம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா.
என் குழந்தை, என்ன விடுங்க ஐயா, என் குழந்தைய தூக்கிட்டு வந்தது என்ன விடுங்க.
அம்மா, குழந்தைக்கு ஒரு ஆபத்து வராதம்மா, நீங்க தைரியமா இருங்க, நீங்க சொல்றத கேளுங்கம்மா.
ஐயோ என் குழந்தை,
குழந்தையை காப்பாத்துறதுக்கு ஆள் போயிருக்குமா.
முருகா, என் கணவரை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சு என் குழந்தைய பிரிச்சிடாத. என்ன விடுங்க.
கேளுங்க.
முருகா, நீதான் என் குழந்தையை காப்பாத்துறியா? நீதான் என் குழந்தையை காப்பாத்துறியா?
வேலம்மே.
என்ன அப்படி பாக்குற? உன்னை விட்டுட்டு ஓடி போன உன் கணவன் சாமிநாதன் தான். வேலமே, நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்காக என்னை மன்னிச்சுடு.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. வாழா வெட்டியா நடமாடிக்கிட்டு இருந்த எனக்கு மறுவாழ்வு கொடுக்க வந்த உயிர் நீங்க. குழந்தைக்கு விவரம் தெரிஞ்சு அப்பா எங்கேம்மான்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ஏங்கிட்டு இருக்கிற என் வேதனையை போக்க வந்த கடவுள் நீங்க.
வேலமே, நீ வந்து
அதெல்லாம் இருக்கட்டுங்க, நீங்க எப்படி இங்க திடீர்னு?
அது ஒரு பெரிய கதை. காசு இருக்கிற வரைக்கும் என் கூடவே இருந்த மோகனா என் கையில காசு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்னை விட்டுட்டு ஓடிட்டான். அவளை தேடிட்டு நான் மெட்ராஸுக்கு போனேன், கிடைக்கல. எப்படி முகத்துல முழிக்கிறதுன்னு வெட்கப்பட்டு வேலைக்காக தேடி அலைஞ்சேன். கடைசியில் இந்த வேலை கிடைச்சது. கொஞ்ச நாள் மெட்ராஸ்ல இருந்தேன். அப்புறம் என்ன கும்பகோணத்துக்கு மாத்திட்டாங்க. நேத்து தான் இங்க வந்தேன்.
நீங்க வரலீங்க, என்னை விட்டு போன கணவரை கொண்டு வந்து சேர்த்து பிரிஞ்சு எங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சிடப்பான்னு அந்த சுவாமி மத தெய்வத்தினுடைய கோவிலுக்கு போய் கண்ணீர் வடிச்சு கூப்பிட்டேன். என் குறைய தீர்த்து வைக்கத்தாங்க உங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கா.
உண்மைதான், சுவாமிமலை கோயில்ல இருந்து தீ விபத்துன்னு போன் வந்தது. போனோம். அங்க போனதுக்கு அப்புறம் தான் அங்க தீ விபத்து நடக்கல, யாரும் போனும் பண்ணலன்னு தெரிய வந்தது. சரிதான், இது யாரோ செஞ்ச குறும்பு நினைச்சிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது இங்க குடிசைகள்லாம் எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தோம்.
அதை வேற யாரும் செய்யலீங்க. குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு உபதேசம் பண்ண அந்த குருநாதன் தான் நம்ம சேர்த்து வைக்கத்தான் அப்படி செஞ்சிருக்கா.
அது மட்டும் இல்ல, என்னையும் மனுஷனா மாத்தி உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டான். இனிமே நான் உன்னை பிரியவே மாட்டேன். இது அந்த சுவாமிநாதன் மேல ஆணை.
முருகா,
அவன் பேரை சொன்னவங்களுக்கு என்னைக்குமே குறை வராதும்மா. ஆமாமா, இனிமே வேலைக்கு வேலை, நிமிஷத்துக்கு நிமிஷம், இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க அவன் பேரை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆபத்து வராது. ஐயா, முதல்ல தலை காலெல்லாம் கழட்டி வச்சுட்டு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்ச அந்த சுவாமி மேல சுவாமிநாதனை கும்பிட்டு வாங்க. குழந்தை பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க.
அப்படிங்க முருகா, உன் தேவி வள்ளியம்மை திருமண திருவிழாவில பிரிஞ்சு போன என் கணவரை திருப்பி கொண்டு வந்து சேர்த்திடுன்னு வேண்டினேன். அப்படியே செஞ்சுட்டேன் குருநாதா. இனிமே நாங்க எப்பவும் இப்படியே இணைஞ்சிருக்கிற பாக்கியத்தை கொடுப்பா.
குடிசை பற்றி எரியும் செய்தி கேட்டு, குகநாதா என் குழந்தையை காப்பாற்று காப்பாற்று என்று கதறினாள், பதறினாள். பக்தையின் குரல் கேட்ட சுவாமிநாதன் தீயணைக்கும் படைக்கு செய்தியை அறிவித்து வரவழைத்து குழந்தையை காப்பாற்றி குடும்ப தலைவனும் அல்லவா காப்பாற்றி சேர்த்தான். அத்தகைய ஆறுமுக பெருமான் அன்புக்கு அடிமை ஆதலினாலே அவனுடைய பெருமையை ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது என்றால் ஒரு நா படைத்த அடியேனால் எவ்வாறு சொல்ல முடியும்?